ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொல்லியில் அழகாக கிங்ஃபிஷர்லாம் இருக்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டே பஞ்சு எடுத்துகிட்டு கொல்லியில் இருக்கும்போது ஒரு செடியில் மட்டும் இலையில பூச்சி நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி என்னடா அதுன்னு பார்க்க, சரி கிட்ட போய் பார்க்கலாமேன்னு பார்த்தா ஏதோ இலையெல்லாம் மடக்குன மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தா தான் தெரியுது ஒரு ஃபேமிலி, குருவி ஃபேமிலியே இருக்குன்னு. ஒரு குட்டிலாம் வாயை திறந்து எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? செம க்யூட்டாக இருக்குது. உங்கள் அம்மா வந்தாங்கன்னா கொத்தியே துரத்தி விட்ரும். உங்கள் மம்மி சவுண்டு வேறு கேட்குது, இடைய எங்கேருந்து எங்கேயோ கத்துது போல். பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி செடிகளே இலையில கூடு கட்டுறத பார்த்துருக்கீங்க? ஒரே ரெண்டு இலைய வச்சு பஞ்சு வச்சு அழகாக உங்கள் வீடு கட்டிருக்குங்க. பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.